ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி: பிறப்பு சான்றிதழ் பெயர் பதிவு செய்ய டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கால அவகாசம் நீட்டிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிறப்பு சான்றிதழில் பெயரை பதிவு செய்ய காலவரை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. பிறப்பு பதிவு குழந்தையின் முதல் உரிமை. பிறப்பு சான்றிதழ் குழந்தையின் சட்டப்பூர்வ குடியுரிமைக்கான அத்தாட்சி. குழந்தை பிறந்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள் பதிவு செய்து இலவச பிறப்பு சான்றிதழ் பெற பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வழிவகை செய்கிறது. பிறப்பு சான்றிதழில் குழந்தையின் பெயரை பதிவு செய்தால் மட்டுமே அது முழுமையான சான்றிதழ் ஆகும். பிறப்பு சான்றிதழ் பள்ளியில் சேர வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம் பெற பாஸ்போர்ட், விசா உரிமம், அயல்நாட்டில் குடியுரிமை பெற இன்றியமையாத ஆவணமாக உள்ளது. ஒரு குழந்தையின் பிறப்பு பெயரின்றி பதிவு செய்யப்பட்டிருப்பின் அக்குழந்தையின் பிறப்பு பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து பன்னெண்டு மாதத்திற்குள் குழந்தையின் பெற்றோர் அல்லது காப்பாளர் எழுத்து வடிவிலான உறுதிமொழியை சம்பந்தப்பட்ட பிறப்பு இறப்பு பதிவாளரிடம் அளித்து எவ்வித கட்டணமுமின்றி பெயர் பதிவு செய்திடலாம். பன்னெண்டு மாதங்களுக்கு பின் பதினைந்து வருடங்களுக்குள் ரூபாய் இருநூறு தாமத கட்டணம் செலுத்தி குழந்தையின் பெயரினை பதிவு செய்திடலாம். பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் குழந்தையின் பெயரை பதிவு செய்ய இயலாது. இந்நிலையில் இந்திய தலைமை பிறப்பு பதிவாளரின் அறிவுரைப்படி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்துக்கு முன்பு பிறந்தவர்கள் ரெண்டாயிரமாம் ஆண்டை கணக்கில் கொண்டு பதினைந்து ஆண்டுகள் என முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை பிறப்பு சான்றிதழில் பெயரை பதிவு செய்ய காலவரை நீட்டிப்பு செய்யப்பட்டது. பிறப்பு சான்றிதழில் நிறைய பெயர்கள் பதிவு செய்யப்படாததால் ஐந்து ஆண்டு காலம் அவகாசம் கொடுத்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை நீட்டிப்பு செய்யப்பட்டது. பெயர் பதிவு செய்ய அவகாசம் தேவைப்பட்டதால் மேலும் ஐந்து ஆண்டு காலம், அதாவது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நகராட்சி ஆணையர், சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர், பேரூராட்சி அலுவலர் ஆகியோரிடம் பிறப்பு சான்றிதழில் பெயர் பதிவு செய்ய விண்ணப்பிக்கலாம். இவ்வாறான கால அவகாச நீட்டிப்பு இனிவரும் காலங்களில் வழங்கிட இயலாது என இந்திய தலைமை பிறப்பு இறப்பு பதிவாளரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு பெயருடன் கூடிய பிறப்பு சான்றிதழ் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் பெற்றுக்கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.